லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 48ஆம் வாக்கியம். தாய் தகப்பன்மாரும்
அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்.
அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்.
அப்பொழுது அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்?
அவரை நோக்கி, எப்படி செய்தாய்?
இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்றாள்.
பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அறிவை குறித்து நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். அறிவை குறித்து நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அறிவை குறித்து அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆச்சரியப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் தாய் தகப்பன்மாரும் அவரை கண்டு என்ன செய்தார்கள்? ஆச்சரியப்பட்டார்கள். முந்தன வசனத்தை ஒன்று டிஸ்பிளே பண்ணுமா? முந்தன வசனம், அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களை குறித்து என்ன செய்தார்கள்? பிரமித்தார்கள். நம்ம இந்த நாட்களில் முடிந்த மட்டும் புதன்கிழமை தோறும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் இருந்த அறிவை குறித்து நாம் படித்து கொண்டிருக்கிறோம். போன வாரத்தில் எதை குறித்து படித்தோம்? தான் வந்த இடத்தையும் போகிற இடத்தையும் குறித்து என்ன செய்திருந்தார்? அறிந்திருந்தார். அது எப்படிப்பட்டது? விசாலமானது. நினைவிருக்கிறதா? ரெண்டு, ஒன்று விசாலமானது, ரெண்டு எதிர்பார்ப்புடையது, மூன்று புரியல மகிழ்ச்சியின் வீடு, மகிமை உள்ள வீடு, எல்லாருக்கும் உரிய வீடு, நிலையான வீடு. அல்லேலூயா அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தைகளை படிக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அறிவு பிரமிக்க பண்ணுகிற அறிவா இருந்துச்சு. அவருடைய வார்த்தைகளை கேட்டவர்கள் பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டாங்க. சிலர் சொன்னாங்க, நம்ம ஒரு காலம் இப்படிப்பட்டதை கேட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தைகளை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டதாக வேதத்திலேயே நாம் படிக்கிறோம். இன்றைக்கு உரிய சிந்தை, சரியா? இன்றைக்கு உரிய சிந்தைக்கு நம்ம போவோம். இன்றைக்கு அவரிடத்தில் இருந்த ஒரு அறிவை குறித்து படிப்போம். யோவான் சுவிசேஷத்துக்கு நேராக எல்லாரும் திருப்புங்க. யோவான் சுவிசேஷம் அதனுடைய 13ஆம் அதிகாரம், 13ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வாக்கியத்தை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும்,
தம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதையும்,
தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும்
தான் தேவனிடத்திலிருந்து வந்ததையும்
தேவனிடத்திற்கு போகிறதையும்
தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து, இயேசு அறிந்து.
இயேசு அறிந்து.
அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்த ஒரு சில அறிவுகளை குறித்து இங்கே பலதரப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் என்ன சொல்லுகிறார்? தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். தன்னுடைய கையில் தேவனால் ஒப்பு கொடுக்கப்பட்டவைகளை குறித்த அறிவு, தம்முடைய கையில் தேவனால் ஒப்பு கொடுக்கப்பட்டதை குறித்த ஒரு அறிவு இருந்துச்சு. இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது, இது ஆண்டவரால் எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு, இது ஆண்டவர் எனக்கு இதை தந்தார். இந்த அறிவு அவருக்கு இருந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க நல்லா கவனிங்க, இந்த அறிவு இல்லாததுனாலதான் மனுக்குலம் தோற்று போனது. பாருங்க, வேதாகமத்தில் நம்ம படிக்கும் பொழுது ஏதேன் தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் வைத்து அந்த விருட்சத்தின் கனியை தவிர மீதி எல்லாவற்றையும் அவங்க கையில என்ன செய்தார்? கொடுத்துட்டார். எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆண்டு கொள்ளலாம், பண்படுத்தலாம், பயன்படுத்தலாம், காத்து கொள்ளலாம், இப்படி எல்லாவற்றையும் கொடுத்தார். ஒன்றே ஒன்றை மட்டும் ஆண்டவர் அவர்களுக்கு என்ன செய்யல? கொடுக்கல. தேவன் கொடுத்தவைகளை பயன்படுத்தி கொடுக்காதவைகளை விட வேண்டியவர்கள் தேவன் கொடுக்காததையும் எடுத்துக்கொள்ள வந்தார். அதுதான் பெரிய பிரச்சனை. ஆண்டவர் நமக்கு கொடுத்தவைகளை மட்டும் நாம் பயன்படுத்த நாம் கற்றுக்கொண்டால் வீணான பிரச்சனை வாழ்க்கையில் வராது. இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது, இது ஆண்டவர் எனக்கு கொடுக்காதது, இது ஆண்டவர் எனக்கு தந்தார், இது ஆண்டவர் தரல. ஜீவ விருட்சத்தின் கனியை தந்தார், விருட்சத்தின் கனியை எனக்கு தரல. இந்த அறிவு ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் தேவையில்லாத இடத்திற்கு போக கால்களும், தேவையில்லாத இடத்தை பொருளை எடுத்துக்கொள்வதற்கு அவன் கைகளும் ஒரு நாளும் முன்வராது. அல்லேலூயா. அதான் இப்ப மனிதனுக்கு கொடுத்தவைகளும் உண்டு, கொடுக்காதவைகளும் உண்டு, உரிமை பாராட்டத்தக்கவைகளும் உண்டு, உரிமைப்படுத்தப்படக்கூடாதவைகளும் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் கொடுக்காதவைகளை எடுக்க நினைத்தார்கள், கொடுக்காதவைகளை புசிக்க நினைத்தார்கள், கொடுக்காதவைகளை சொந்தப்படுத்த நினைத்தார்கள். அதுதான் இன்னைக்கு மனுஷனுடைய பெரிய குழப்பம். கண்ணுல கண்டது நல்லதெல்லாம் தனக்குள்ளதுன்னு நினைக்கிறான். இது ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறாரான்னு நினைக்கிறது இல்லை.
அது நல்லா இருக்கு வாங்கிக்குவோம், அது நல்லா இருக்கு எடுத்துக்குவோம், அது நல்லா இருக்கு நமக்குரியது இல்லை. நல்லதோ கெட்டதோ அது தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது தான். அதை ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரானால் அது எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவர் அதை எனக்கு தந்தார் என்றால் அது ஆசீர்வாதமா இருக்கும். இல்லை என்றால் அது எவ்வளவுதான் இச்சிக்கப்படத்தக்கதா இருந்தாலும் அது மரணத்திற்கு காரணமாக இருக்கும். அது தெய்வம் தரணும், தெய்வம் தரணும். அப்ப இயேசு கிறிஸ்துவனிடத்தில் இருந்த அறிவென்ன? தனக்கு ஒப்பு கொடுத்ததை குறித்த அறிவு. அல்லேலூயா. உண்மையில இந்த அறிவு எல்லாருக்கும் வேணும், நமக்கு வேணும், எனக்கு வேணும், எல்லாருக்கும் இது வேணும். ஆண்டவர் நமக்கு ஒப்பு கொடுத்தவைகளை குறித்த அறிவு. வேதாகமத்தில் படிக்கும் பொழுது யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தை எடுங்க, 6ஆம் அதிகாரத்தை எடுங்க. அதனுடைய 39ஆம் வாக்கியத்தை ஒன்று வாசிங்க.
அவர் எனக்கு தந்தவைகளில்
அந்த வார்த்தை கவனிங்க. அவர் எனக்கு தந்தவைகளில்
ஒன்றையும் நான் இழந்து போகாமல்,
ஒன்றையும் நான் இழந்து போகாமல்,
கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது.
அல்லேலூயா. பாருங்க, இங்கே பிதாவினுக்குடைய சித்தத்தை குறித்து பேசுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை குறித்து பேசுகிறார். என்ன பிதாவினுடைய சித்தம் என்ன? அவர் எனக்கு தந்தவைகளிலேயும் ஒன்றையும் நான் என்ன செய்து விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார் என்ற அறிவு இருக்கு. தந்த ஒன்றையும் இழந்து விடக்கூடாது என்பதில் கவனமாயிருக்கிறார். இயேசுவினிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், நம்முடைய ஜீவிதத்திலே தெய்வம் தந்த நன்மைகள், தந்த ரட்சிப்பு, தந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, தந்த நல்ல தெய்வீக உறவுகள், தெய்வீக அனுபவங்கள், தந்த ஆசீர்வாதங்கள், தந்த தாலந்துகள், தந்த வரங்கள், இதெல்லாம் தெய்வம் நமக்கு தந்திருக்கிறார். அது எதற்கு? வழியில் தொலைத்து போடுவதற்கு அல்ல. தந்தவைகளில் ஒன்றையும் இழந்துவிடக் கூடாது என்பதில் அவர் கவனமாய் இருந்தார். இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல பாடம். நம்முடைய ஜீவிதத்தில் தெய்வம் நமக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நாம் என்ன செய்து விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. அப்போ ரெண்டாவது, முதல்ல அவர் என்ன சொல்லுங்க, தந்தவைகளை குறித்த அறிவு. இது ஆண்டவர் எனக்கு தந்தது, ஆண்டவர் இதை தந்திருக்கிறார், இந்த குடும்பம் ஆண்டவர் எனக்கு தந்தது, இந்த பிள்ளைகள் ஆண்டவர் எனக்கு தந்தது, இந்த மனைவி மக்கள் ஆண்டவர் எனக்கு தந்தது, இந்த ஊழியம் ஆண்டவர் எனக்கு தந்தது, இந்த சபை ஆண்டவர் எனக்கு தந்தது, இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு தந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார், கர்த்தர் தந்ததில் ஒன்றையும் நான் இழந்து போக.
ரொம்ப தெளிவா இருந்தார். ஆமென். இந்த வசனத்தை கேட்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளும் தனக்குத்தானே ஒரு தீர்மானம் எடுக்கணும். தெய்வம் எனக்கு தந்த ரட்சிப்பு, எனக்கு தந்த ஒன்றையும் நான் இழந்து விடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, தேவன் எனக்கு தந்தவைகள் விலை உயர்ந்தவை, விலை உயர்ந்தவை. ஒரு ஆத்மாவினுடைய ரட்சிப்பு, ஆத்மாவினுடைய விலை உலகத்தை பார்க்கலும் உயர்ந்தது. அப்போ ஒரு ஆண்டவர் ரட்சிப்பை இலவசமாய் கொடுத்தார். இல்ல நீ கிரயம் செலுத்தி வாங்கிக்கன்னா எந்த காலம் வாங்குறது? அப்ப ஆண்டவர் மேலானவைகளை நமக்கு தந்திருக்கிறார். அதை நாம் என்ன செய்து விடக்கூடாது. அழிந்து போகிற சுய இன்பங்களுக்காக, அழிந்து போகிற உலக இன்பத்திற்காக, அழிந்து போகிற ஆசாபாசங்களுக்காக, அழிந்து போகிற இந்த பணத்திற்காக, பொருளுக்காக, உலக இச்சைகளுக்காக தெய்வம் நமக்கு தந்த மேன்மைகளை இழந்து போகாமல் இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சரி, இப்போ இயேசு பிதா தனக்கு கொடுத்தவைகள் அப்படின்னு சொல்லுகிற ஒரு சில பகுதிகள் இருக்கு. அதை மட்டும் வேகமா சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மனிதர்கள் தனக்கு தேவனால் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இயேசு சொன்னார். ஒன்று மனிதர்கள், தலைப்பென்ன? மனிதர்கள். யோவான் 17ஆம் அதிகாரம், யோவான் 17ஆம் அதிகாரம் எல்லாரும் எடுங்க. மனிதர்கள், மனிதர்கள் ஆறாம் வசனத்தை ஒண்ணு படிங்க.
நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து,
நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து,
எனக்கு தந்த மனுஷருக்கு
போதும், எனக்கு தந்த மனுஷர், எனக்கு தந்த மனுஷர். அப்போ மனிதர்கள் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டவர்கள் என்று இயேசு சொன்னார். மனிதர்கள் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார். சரி, 11ஆம் வசனம், நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், நான் உம்மிடத்தில் வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள். அங்க என்ன வார்த்தை இருக்கு? நீர் எனக்கு தந்தவர்கள். அப்போ மனிதர்கள் தேவனால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவர்கள். 11ஆம் வசனம் போட்டீங்களா? இனி 12ஆம் வசனம், நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை படிங்க சேர்ந்து உம்முடைய நாமத்தினால் காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை. அவ்வளவுதான். நீர் எனக்கு. ஆறாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
நீர் எனக்கு தந்த மனுஷர், நீர் எனக்கு தந்த மனுஷர். அப்போ மனிதர்கள் பிதாவினால் இயேசுவுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க? கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க, கொடுக்கப்பட்டு. இப்போ இனி அதை கொஞ்சம் கூட கவனமாய் கவனமாய் கொஞ்சம் கூட கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இப்ப எனக்குள்ளே மனிதர்கள் எல்லாருமா என்ற ஒரு கேள்வி வந்துச்சு. நீர் எனக்கு தந்த மனிதர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். நீர் எனக்கு தந்தவர்கள், நீர் எனக்கு தந்தவர்கள் அப்படின்னு அவர் சொல்றார்னா அதுல இன்னொரு வேர்டு அவர் பயன்படுத்துகிறார் பாருங்க. இன்னொரு வேர்டு அவர் பயன்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீர் உலகத்திலிருந்து தெரிந்தெடுத்து, ஆறாம் வசனம் இருக்கு, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்தவர்கள். அப்ப இதை படிக்கும் பொழுது மனிதர்கள் அப்படின்னு படிக்கும்போ தராதவர்களையும் நான் கண்டேன். சூஸ் பண்ணி அவர் தேர்வு செய்து எடுத்து இது உனக்கு அப்படின்னு கொடுக்கிறார். அப்ப தேர்வு செய்யாதவர்களும் பூமியில இருக்காங்க. பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்படாதவர்களும் இருக்காங்க. அதை நான் உணர்ந்தேன். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. நம்ம உலக ரட்சிக்கப்பட, உலகம் முழுவதும் ரட்சிப்படைய, எல்லா மனுக்குலமும் தெய்வத்தை அறிவதற்காக நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா இயேசு சொல்றார், எனக்கு தந்தவைகள் உண்டு. ஒன்று மனிதர்கள். மனிதர்கள் என்றால் உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டு பிதாவினால் என் கைகளில் கொடுக்கப்பட்டவர்கள். ஆமென். உண்மையிலேயே நான் இந்த செய்தியை ஆயத்தப்படுத்தும் பொழுது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் எடுத்தது, ஒரு பாடமாகவே எடுத்து வைத்தது. நான் இதை என்றைக்கு முதல் முதலாக இதை எழுதினேனோ அன்னைக்கு ஆண்டவரை தெரிந்தெடுக்கப்பட்டு பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட கூட்டத்தில் நானும் இருக்க விரும்புகிறேன், எனக்கு உதவி செய்யணும். நான் இதுக்காக ஜெபம் பண்ணேன். என்ன உலகத்தில் தெரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னா தெரியப்படாதவர்கள், தெரிந்து கொள்ளாத ஒரு கூட்டம் உலகத்துல கிடக்கு. அதை கையில் எடுத்து இதை வைத்துக்கொள், நான் வரும்பொழுது இவர்களை நீர் எனக்கு தரணும், இவர்களை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இயேசு கையில ஒப்பு கொடுக்கிறார்னா உண்மையிலேயே சொல்றேன், அவர்கள் மிகவும் பாக்கியவான்கள் என்று நான் கருதுகிறேன். நான் பாக்கியவான்கள் என்று கருதுகிறேன். பிதா தெரிந்து கொண்டு இயேசுவின் கையில் கொடுக்கப்பட்டவர்கள். இப்ப இயேசுவின் கைகளில் கொடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உண்டாச்சு. யார் அப்படி? எல்லாரும் இல்லையே.
2000 வருடமா சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. துன்மார்க்கர்கள் இருந்து செத்தார்களே. தேவனை அறியாதவர்கள் வாழ்கிறாங்க, சாகுறாங்க. தேவனை அறியாதவர்கள் வாழ்ந்து சாகுறாங்க. அது எப்படி ஆண்டவரே? இப்ப யாரை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யார்? இயேசுவின் கையில் கொடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு நான் கொஞ்சம் சிந்தித்த பொழுது ஆவியானவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சில காரியங்களை மட்டும் சொல்றேன். 17:8, 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை ஒண்ணு படிவில்லை.
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை
நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
அவர்களுக்கு கொடுத்தேன்,
அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள்.
ஏற்றுக்கொண்டு வந்தேன் என்று அறிந்து விசுவாசித்திருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், என்னை இந்த இடத்தில் ஆண்டவர் என் புத்தியை தெளிவுபடுத்தினது. பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஏற்றுக்கொண்டு அவன் விசுவாசிக்கிறவனாக இருக்கும். தன்னை ஏற்றுக்கொண்டு எவனொருவன் விசுவாசிக்கிறானோ அவன் பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவன். அதுதான் அடையாளம். எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, எல்லாரும் விசுவாசிக்க வேண்டும் என்கிற அவசியம். அப்போ இயேசு ஊழியம் செய்த காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தார்களா? இருந்தாங்க. பவுல் ஊழியம் செய்த காலத்தில் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தார்களா? இருந்தாங்க. பேதுரு ஊழியம் செய்த பொழுது இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தார்களா? இருந்தார்கள். அப்ப நம்ம காலத்தில் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ன செய்வாங்க? இருக்கத்தான் செய்வாங்க, இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா ஏற்றுக்கொள்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள். அப்ப ஒரு மனிதன் பிதாவினால் தேர்வு செய்யப்பட்டு இயேசுவின் கைகளில் கொடுக்கப்பட்ட இவன் என்று அடையாளம் காண வேண்டுமானால் அதுக்கு ஒரே கருவி அவனில் இருக்கிற இயேசுவை குறித்த விசுவாசம் மட்டும்தான். அவன் இயேசுவை விசுவாசிக்கிறான், ஏற்றுக்கொள்கிறான் என்றால் பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்டு பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவன். அதிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அவரை விசுவாசித்து என்ன செய்கிறேன்? ஏற்றுக்கொள்கிறேன். அவரை விசுவாசித்து என்ன செய்கிறேன்? அப்போ தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்திலேயே நான் வந்துட்டேன். பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட கூட்டத்திலேயே நான் வந்துட்டேன். அப்ப நம்ம உரிமையோட சொல்லலாம், நான் இயேசுவுக்குரியவன். சொல்லுங்க அந்த வார்த்தையை.
இயேசுவை விசுவாசித்தவர்கள் சொல்லலாம், நான் இயேசுவுக்குரியவன். ஆமென், இயேசுவுக்குரியவன் தைரியமா சொல்லலாம். ஆமா, பிசாசு இல்லை, நடக்காது போல, நான் இயேசுக்குரியவன், நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன், அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுதான் அடையாளம். நான் பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவன், நான் இயேசுவுக்கு உரியவன். ஒருவேளை உங்க குடும்பங்களுக்கு விரோதமா பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எழும்பி நின்றாலும் நீங்க வாய் திறந்து அறிக்கையிட வேண்டிய வார்த்தை, நான் இயேசுவுக்கு உரியவன். நான் யார்? இயேசுவுக்குரியவன், சர்வ வல்லமையுள்ள இயேசுவுக்குரியவன். அப்போ அதுல அந்த வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது, மறைமுகமாக இன்னொரு வேர்டு அங்கு அறிக்கையிடப்படுகிறது. நான் சாத்தானுக்குரியவன், உலகத்துக்குரியவன், பாவத்துக்குரியவன், அநீதிக்குரியவன், நரகத்துக்குரியவன் அல்ல, மாறாக நான் இயேசுவுக்குரியவன். அல்லேலூயா. அப்ப இந்த உலகத்தில் யார் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பிதாவினால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டவர்கள். நான் இந்த கூட்டத்தில் இருக்கேங்கிறதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நீங்க இருந்தா கைத்தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம், நன்றி சொல்லலாம். அல்லேலூயா. சரி, யோவான் 10ஆம் அதிகாரம், அதற்கு ஒரு சில வசனங்களை மட்டும் தாரேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 27, 28, 29 எழுதிக்கிடுங்க. யோவான் 10ஆம் அதிகாரம் 27, 28, 29. அதுல 29வது வசனத்தை மட்டும் ஒண்ணு படிங்க பார்க்கலாம்.
அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது.
ஆ ம் கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. அதுக்கு முந்தின வசனத்திலேருந்து நீங்க வீட்டில் போய் படிங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிக்கணும். நான் விசுவாசிக்கிறேன். நான் இப்பதான் ஒரு வேர்டு சொன்னேன். நான் யாருக்குரியவன்? அப்ப யார் கையில் இருக்கிறேன்? என் பிதாவின் கையில் இருக்கிறேன், என் இயேசுவின் கைகளில் இருக்கிறேன். இயேசு சொல்லுகிற வேர்டை கவனிக்கணும். அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவர், எல்லாரிலும் பெரியவர். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் முடியாது. எவ்வளவு முறை நம்ம குடும்பங்களை பறித்து போடுவதற்கு பிசாசு என்னென்னவோ செய்தானே, ஏன் நடக்கல தெரியுமா? நான் இயேசுவுக்குரியவன், பிதாவுக்குரியவன். அதனால் அவர் கையிலிருந்து எவ்வளவோ முறை பறித்து விடுவதற்கு அவன் முயற்சி பண்ணான். என் குடும்பத்தை பறித்து கொள்ள முயற்சி பண்ணான். என் குடும்பத்தை ஒண்ணுமில்லாமல் பண்ணணும், பறித்து கொள்ள முயற்சி பண்ணான். ஆமா, அவன் நினைச்சான் இதோட தீந்தவன் குடும்பம், இதோட தீந்தவன் விசுவாசம், இதோட தீந்தவனுடைய பிசினஸ். ஆனா பைபிள் சொல்லுது, அவர் எல்லாரிலும் பெரியவர். அவர் தனக்கு உரியதை தன் கையில் வைத்திருக்கிறார். அதை எவனும் பறித்து கொள்ள முடியாது, முடியாது. அல்லேலூயா. நான் ஆண்டவருக்குரியவனானால் என்னை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. நான் ஆண்டவருக்குரியவனானால், நான் அவரை விசுவாசித்ததும் அவரை ஏற்றுக்கொண்டது உண்மையானால் என்னை பறித்து கொள்ள எவராலும் முடியாது. Praise to Jesus. Hallelujah. Amen. இப்ப உரிமையோட நம்ம சொல்லலாம்ல, நான் இயேசுவுக்குரியவன், நான் இயேசுவுக்குரியவன். கிறிஸ்தவங்கள்ங்கிறது ஒரு சபை என்கிற வாழ்க்கை இல்லை, இது தேவனோடுள்ள ஆழமான அனுபவங்கள் இல்லையா? எவனும் பறித்து கொள்ள முடியாது, எவனும் பறித்து கொள்ள. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனாலதான் இயேசு என்ன செய்கிறார்னா, அந்த வார்த்தையை அவர் சொல்லுவதற்கு காரணம், உலகத்தில் இருக்கையில் பிதாவாகிய தேவன் தனக்குரியவைகளை பாதுகாக்கிற பொறுப்பை யாருக்கு கொடுத்திருந்தார்? இயேசுவுக்கு கொடுத்தார். அவர் பூமியில எத்தனை வருடம் பாதுகாத்தார்? 3.5 வருஷங்கள் பாதுகாத்தார். அந்த 3.5 வருஷங்கள் முடித்த உடனே தந்தவருக்கு திருப்பி கொடுத்தார்ல, நீர் அவர்களை என்ன செய்து கொள்ளும், பாதுகாத்து கொள்ளும். அப்ப இப்ப நம்ம யாருடைய பாதுகாப்பில் இருக்கிறோம்? பிதாவினுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம். என்ன இயேசு அதை யார்கிட்ட கொடுத்துட்டார்? இவர்களை நாம் பூமியிலிருந்து வாரேன், அவங்க எங்கதான் இருக்காங்க? அப்ப பூமியில் இருக்கிறவர்கள் யாருடைய பாதுகாப்பில் இருக்காங்க? Very good, very good. அல்லேலூயா. அவருக்கு கொடுத்துட்டாரு, இயேசுக்கு கொடுத்தாச்சு. ஆனா ப்ரொடெக்ஷன் யாருது? அவர் திருப்பி கொடுத்துட்டார். நாங்க உம்மிட்ட வந்துருதேன், நீர் இங்க இவங்களை பாதுகாத்துக்கிடணும். அப்போ நான் யாருக்குரியவன்? இயேசுவுக்குரியவன். பிதாவினுடைய பாதுகாப்பின் எல்லைக்குள் வாழக்கூடிய, பிதாவினுடைய பாதுகாப்பின் எல்லைக்குள்ள வாழக்கூடியவன். பரலோகமாக்கு என்னை பாதுகாக்குது, பரலோகமாக்கு என் குடும்பத்தை பாதுகாக்குது, பரலோகமாக்கு என் பிள்ளைகளை பாதுகாக்குது. அல்லேலூயா. எவனும் பறிக்க முடியாது. என்ன தெளிவில்லை? அவர் தெளிவாத்தான் இருந்திருக்கார், நமக்குத்தான் தெளிவில்லாம போகுது. ஆமென். அவர் கையில கொடுத்தார், 3.5 வருஷம் பெர்ஃபெக்டா பாதுகாத்தார். பாதுகாத்துட்டு திருப்பி யார் கையில கொடுத்துட்டார்? அவர் கையில கொடுத்துட்டார். இன்னைக்கு அவர் பரலோகத்துல வலது பாரிசத்தில் இருக்கிறார். இப்ப பூமியில் இருக்கிற பரிசுத்தவான்கள், தன்னை விசுவாசிக்கிறவர்கள், ஏற்றுக்கொள்கிறவர்கள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கிறாங்க? பிதாவின் பாதுகாப்பில் இருக்காங்க. அதனாலதான் இயேசு சொன்னார், அவர் கையில் இருக்கிற அவனை ஒருவனும் பறிக்க அதனாலதான் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அந்நாள் வரை அவர் காத்துக் கொள்ளுவார். அவர் கையிலிருந்து எவரும் பறிக்க, எவரும் பறிக்க. அல்லேலூயா. அதனாலதான் இந்த உலகத்துல பாதுகாக்கிற வேலையை கர்த்தர்கிட்ட விட்டுரு. ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து ஆண்டவரை பாதுகாத்து கடந்து போயிட்டே இருங்க. ஆண்டவர் கரெக்டா கொண்டு கரெக்டா சரியான இடத்துல அவர் நிறுத்துவார், நிறுத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்க.